அன்புக்கினிய உறவுகள் யாவருக்கும் வணக்கம். தொடர்ச்சியாக நிறைய உறவுகள் கேட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. இப்போ சமீப காலமாக ஒரு இருபது நாளாக என்ன கேட்டுக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா, தமிழக அரசு ஆட்சேபமற்ற புறம்போக்கு நிலங்களில் குடியிருப்பவருக்கு பட்டா கொடுக்க சொல்லி அரசாணை வெளியிட்டிருக்கிறாங்களே, அந்த அரசாணையில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற முழு தகவலை நீங்கள் எங்களுக்கு சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த அரசாணையும் கிடைச்சா கூட எங்களுக்கு வசதியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நிறைய கேட்டிருக்காங்க. அந்த அரசாணை நம்மகிட்ட இருக்குது. ஸோ அதில் என்னெல்லாம் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறத ஒரு ஓரலாக இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். குறிப்பாக கிராம பகுதியில் இருக்கக்கூடிய உறவுகளாக இருந்தாலும் சரி, நகர்ப்பகுதியில் இருக்கக்கூடிய உறவுகளாக இருந்தாலும் சரி, குறிப்பாக சென்னை சுற்றி இருக்கக்கூடிய ஒரு நான்கு மாவட்டங்களில் இருக்கக்கூடிய உறவுகளாக இருந்தாலும் சரி, இந்த செய்தி முக்கியமாக இருக்கும். கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். எந்தெந்த இடங்கள்ல நான் வந்து நம்ம வசித்தோம்னா நம்ம பட்டா வாங்க முடியும் அப்படிங்கிற வரன்முறையை வந்து கடைசியாக இந்த வரன்முறைப்படுத்தி வெளியிட்டிருக்கிறாங்க. ஸோ ஆகவே இந்த வீடியோவை நீங்கள் கவனமாக பார்க்கும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இப்போ தான் நம்ம சேனலை முதல்ல பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இது போன்ற பதிவுகள் வரணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நோட்டிஃபிகேஷனில் தகவல் உங்களுக்கு உடனடியாக வந்து சேரும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆட்சேபமற்ற புறம்போக்கு நிலங்களில் வசிப்போருக்கு சிறப்பு வரன்முறை திட்டத்தில் பட்டா வழங்க தமிழ்நாடு அரசு முடிவு செய்திருக்கிறது. அதற்கான வழிகாட்டி நெறிமுறைகளையும் கூட வெளியிட்டிருக்கிறது. சென்னையை சுற்றி இருக்கிற நாலு மாவட்டங்களில் ஆட்சேபகரமற்ற புறம்போக்கு நிலங்களில் வசிப்போருக்கு ஒரு முறை சிறப்பு வரன்முறைப்படுத்தும் திட்டத்தில் பட்டா வழங்குவதற்கான விரிவான வழிகாட்டுதல்களை தமிழ்நாடு அரசு வெளியிட்டிருக்கிறது. சென்னையை சுற்றியுள்ள நாலு மாவட்டங்களில் பெல்ட் ஏரியா எனப்படும் முப்பத்தி ரெண்டு கிலோமீட்டர் பகுதிகளில் ஆக்கிரமிப்பு செய்து நீண்ட காலமாக குடியிருப்பவர்கள் மற்றும் இதர மாவட்டங்களில் ஆட்சேபகரமற்ற பகுதிகளில் ஆக்கிரமிப்பு செய்து குடியிருப்பவர்களுக்கு பட்டா வழங்குவதற்கான தடையை நீக்குவது தொடர்பாக கடந்த பிப்ரவரி பத்தாம் தேதி முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற அமைச்சரவை கூட்டத்தில் விவாதிக்கப்பட்டு ஒப்புதல் பெறப்பட்டிருக்கிறது. அதன்படி சென்னை மட்டும் ஆட்சேபகரமற்ற புறம்போக்கு பகுதிகளில் இருபத்தி ஒன்பதாயிரத்தி நூற்றி எண்பத்தி ஏழு பேரும், இதர மாவட்டங்களில் ஐம்பத்தி ஏழாயிரத்தி எண்பத்தி நாலு பேர் எனவும் எண்பத்தி ஆறாயிரம் பேருக்கு ஆறு மாதங்களில் பட்டா வழங்க வருவாய்த்துறை மூலம் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருவதாக தகவல் தெரிவிக்கிறது. இந்த நிலையில் பட்டா வழங்குவது தொடர்பாக நிலையான வழிகாட்டுதலுடன் அரசாணையை தமிழக அரசு வெளியிட்டிருக்கிறது. அதில் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஆட்சேபகரமற்ற புறம்போக்கு பகுதிகளில் பத்து ஆண்டுகளுக்கு மேல் குடியிருப்போருக்கு ஒரு முறை வரன்முறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் தளர்வு அளிக்கப்படுகிறது. நல்லா கவனிங்க. சென்னை, காஞ்சிபுரம், திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஆட்சேபகரமற்ற புறம்போக்கு பகுதிகளில் பத்து ஆண்டுகளுக்கு மேல் குடியிருப்போருக்கு ஒரு முறை வரைமுறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் தளர்வு அளிக்கப்படுகிறது. இதர மாவட்டங்களில் மாவட்ட தலைநகரங்கள், மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள் மற்றும் அதை அடுத்து பதினாறு அல்லது எட்டு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு ஒரு முறை சிறப்பு வரன்முறைப்படுத்தும் திட்டத்தின் கீழ் ஐந்து ஆண்டுகளில் ஐந்து ஆண்டுகள் குடியிருப்போருக்கு பட்டா வழங்கப்படலாம். மற்ற மாவட்டங்களில் பாருங்கள் எப்படி சொல்லியிருக்காங்க அப்படின்னு, ஐந்து ஆண்டு நீங்கள் குடியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பட்டா வழங்கலாம். அதுலேயும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா இதர மாவட்டங்கள், அந்த நான்கு மாவட்டங்களை தவிர்த்து தலைநகரங்கள், மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள் மற்றும் அதை அடுத்து பதினாறு அல்லது எட்டு கிலோமீட்டர் சுற்றளவுக்கு உள்ளே நீங்கள் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி நீங்கள் வந்து வசித்து வருவீங்கன்னா உங்களுக்கு வந்து ஐந்து ஆண்டு நீங்கள் குடியிருந்தாலே போதும், அதுக்கு பட்டா வழங்கலாம் அப்படிங்கிற சொல்லியிருக்காங்க. அதிலும் குறிப்பாக கடந்த ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு வெளியிடப்பட்ட வரன்முறைப்படுத்துவதற்கான அரசாணைப்படி சென்னை மற்றும் அதன் பெல்ட் பகுதி தவிர்த்து இதர மாநகராட்சிகளில் ஆக்கிரமிப்பு நிலம் பதினஞ்சு சென்ட்டுக்கு அதிகமாக இருந்தாலோ, சென்னை தவிர்த்து மற்ற எந்த மாவட்டங்கள் நீங்கள் பதினஞ்சு சென்ட்டுக்கு மேலே நீங்கள் வந்து ஆக்கிரமிப்பு பண்ணி வச்சுருந்தீங்கன்னா, அதே மாதிரி இதர நகராட்சிகள் பேரூராட்சிகளில் இருபத்தஞ்சு சென்ட்டுக்கும் அதிகமாக இருந்தாலோ அந்த நிலம் தமிழ்நாடு நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்திற்கு வழங்கப்படும் அப்படிங்கிறதையும் தெளிவாக சொல்லிட்டாங்க. ஆட்சேபகரமற்ற, அதாவது ஆட்சேபனையே இல்லாத புறம்போக்கு நிலங்கள் பொறுத்த வரைக்கும் வகைப்படுத்தப்பட்ட அல்லது வகைப்படுத்தப்படாத நிலங்கள் சொல்லி இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா கல்லான்குத்து, பாறைக்கரடு, கிராமநத்தம், அரசு நஞ்சை புஞ்சை மற்றும் இதர ஆட்சேபகரமற்ற மாவட்ட தனிப்பட்ட அரசு புறம்போக்கு நிலங்களாக இருக்க வேண்டும். இது தவிர பயன்படுத்தப்படாமலும் எதிர்காலத்தில் உரிய பயன்பாட்டிற்கு தேவைப்படாமலும் இருக்கும் வண்டிப்பாதை, களம், மயானம், தோப்பு உள்ளிட்ட உள்ளாட்சிகளில் உள்ள ஆட்சேபமுள்ள புறம்போக்கு நிலங்களும் இதில் அடங்கும் அப்படின்னு சொல்லி சொல்லிட்டாங்க. ரூபாய் மூணு லட்சத்துக்கு குறைவாக குடும்ப ஆண்டு வருமானம் பெறுபவர்கள் வரன்முறைப்படுத்தி பட்டா வழங்கப்படுகிறது. அதன்படி சென்னை, தாம்பரம், ஆவடி மாநகராட்சிகளில் ஆக்கிரமிக்கப்பட்ட நிலம் அல்லது ஒரு சென்ட் இவற்றில் எது குறைவாக இருந்தாலும் இலவசமாக வழங்கப்பட்டு வழங்கப்படுகிறது. கூடுதலாக இருந்தால் நிலத்தின் மதிப்புக்கான தொகை பெறப்படுகிறது. இதர மாநகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள் ரெண்டு சென்ட் வரையிலும், கிராமப்புறங்களில் மூணு சென்ட் வரையிலும் இலவசமாக வழங்கப்படுகிறது. மேலும் ஆண்டு வருமானம் மூணு லட்சத்திற்கு மேல் இருந்தால் நிலத்திற்கு உரிய தொகை பெறப்படுகிறது. ஆக்கிரமிப்பு நிலம் குறிப்பிட்ட ரெண்டு சென்ட் அல்லது மூணு சென்ட் அளவுக்கு அதிகமாக இருந்தால் அந்த நிலம் அரசால் எடுத்துக்கொள்ளப்படும். இதற்காக மாவட்ட அளவில் மாவட்ட ஆட்சியர் தலைமையிலும் மாநில அளவில் தலைமைச் செயலாளர் தலைமையிலும் குழு அமைக்கப்பட்டுள்ளது. மாவட்ட ஆட்சியர் தலைமையிலான குழு ரூபாய் அஞ்சு கோடி வரை மதிப்புள்ள நிலங்களுக்கான வரன்முறை பணியையும், மாநில அளவிலான குழு ரூபாய் அஞ்சு கோடிக்கு அதிகமாக உள்ள நிலங்களையும் வரன்முறைப்படுத்தி வழங்குவதற்கான ஒப்புதல்களை வழங்கும். இந்த சிறப்பு வரன்முறைப்படுத்தும் திட்டம் வரும் டிசம்பர் மாதம் வரை அமலில் இருக்கும் என்று அந்த அரசாணையில் கூறப்பட்டிருக்கிறது. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டிசம்பர் வரைக்கும் இந்த திட்டம் அமலில் இருக்கும் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. இந்த ஜீவோ உங்களுக்கு வேணும் அப்படின்னா இந்த வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உறவுகளை எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது முழுக்க முழுக்க ஆங்கிலத்தில் இருக்கிறது. ஆங்கிலம் தெரிந்த உறவுகள் நீங்கள் அதை தெரிந்து கொள்ளலாம். அல்ல என்றால் அந்த ஜீவோவை நீங்கள் தமிழில் நீங்கள் கன்வெர்ட் பண்ணி நீங்கள் அதை படித்து தெரிந்து கொள்ளும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு தெளிவை ஏற்படுத்தியிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். மற்ற உறவுகளுக்கு இந்த தகவல் போய்ச்சேன்னு அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை பகிருங்க. மீண்டும் நல்ல தகவலோடு வேறொரு வீடியோ மூலம் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.